இருக்குன்னா, ஐ.எஸ்.ஐ.எஸ்க்கு கிட்டத்தட்ட சென்னையில ஒரு பிரான்ச் யூஸ் பண்ணி இளைஞர்களை மூளை சலவை செய்து ஐ.எஸ்.ஐ.எஸ்க்கு ஆள் சேர்ப்பு செய்யற அளவுக்கு இங்க வந்து வேரூன்றி பண்ணியிருக்கிறாங்க.
இப்படிப்பட்ட நபருக்கு நீங்க ஊர்வலம் நடத்துறீங்க அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் வந்து குண்டு வைக்கிறாரு, குண்டு வச்சு 58 பேருக்கு மேல இறந்து போறாங்க. இறந்து போனதுக்கு காரணமா இருந்த நபர் இறப்பிற்கு வந்து பாத்தீங்கன்னா அரசு வந்து ஏதோ மரியாதை செலுத்தி ஊர்வலம் நடத்துது அப்படின்னு சொன்னால், அதுக்கு தேவையான ட்ரைனிங் வேணும், ஆயுதங்கள் வேணும், ஆட்கள் வேணும், பணம் வேணும், இதெல்லாம் அதுக்கப்புறம்
கரெக்ட்.
இது இவ்வளவு விஷயம் நடக்குது அப்படின்னா தமிழ்நாடு இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணிட்டு இருந்தது?
அந்த மத ரீதியாக அந்த தூண்டுதல்கள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்க சொன்ன ஒரு ஹார்ஷான கமெண்டா இருக்குது. திருப்பரங்குன்றத்துல வந்து பண்ணலன்னா அது வந்து தீவிரவாதம் வரைக்கும் வளருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. ஸோ மத ரீதியா தான் அது வந்து
இன்னைக்கு நாட்டுல நடக்கிற பல விஷயங்கள் எனக்கு பிடிக்கலங்க.
இல்ல. இப்ப வந்து நம்ம தீவிரவாதிகளுக்கு வந்து பேசும்போது அது ஒரு ஊன்றுகோலாக மதம் இருக்கிறது அப்படின்னு சொல்றீங்க. இப்ப நீங்க பேசக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா இந்துக்களுக்கு ஒண்ணு நடக்குது, இந்துக்களுக்கு ஒண்ணு பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க. சோ
தெரிவிக்கிறதுல பிரச்சனையே இல்லையே சார். நம்ம ஆட்சிக்கு வரோம் சார், எங்களை பிடிக்கலன்னா நீங்க விமர்சிங்க, எதிர்ப்பு தெரிவிங்க. மக்களை திரட்டினாங்க, அரசாங்கத்தை எதிர்த்தாரு, ஆட்சியாளனை எதிர்த்தாரு, அந்நிய தேசத்திலிருந்து வந்து நம்மளுடைய நிலப்பரப்பை ஆண்டுட்டு இருக்கிறாங்கன்னு விடுதலைக்காக போராடினாரு. அவர் எந்த இடத்துல தேசத்தை எதிர்த்தாரு, தேசத்தை எதிர்த்தாரு?
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தேசிய பொது உடைமை கட்சியின் நிறுவன தலைவரான சசிகிரண் அவர்கள். அவரிடம் பேசுறதுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் இருக்கு. காரணம், தமிழகத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் தான். NIA தேசிய புலனாய்வுத்துறை வந்து கைது பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டில். என்னன்னா இதெல்லாம் NIA யூஸ்வலா கைது பண்றது சாதாரண விஷயம் தானே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனால் கைது செய்திருக்கிறது ஐ.எஸ்.ஐ.எஸ் அமைப்புடைய தமிழகத்துல இருந்து ஒரு பிரான்ச் மாதிரி. நம்ம சரவணா ஸ்டோர்ஸ் வந்து பார்த்திருப்போம், இங்க ஒரு பிரான்ச் இருக்கு, அங்க ஒரு பிரான்ச் இருக்குன்னு. ஐ.எஸ்.ஐ.எஸ்க்கு கிட்டத்தட்ட சென்னையில ஒரு பிரான்ச் யூஸ் பண்ணி இளைஞர்களை மூளை சலவை செய்து ஐ.எஸ்.ஐ.எஸ்க்கு ஆள் சேர்ப்பு செய்யற அளவுக்கு இங்க வந்து வேரூன்றி பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாஸ்டர் மைண்டை தான் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. தேசியத்தை முதன்மையாக பேசக்கூடிய தேசிய பொது உடைமை கட்சியின் சசிகிரண் அவர்களை தவிர நிச்சயமாக யாராலும் இதுல ஒரு கிளியர் இன்சைட் கொடுக்க முடியாது அப்படின்றதுக்காக நம்ம அவரை அழைத்திருக்கிறோம். வணக்கம் sir, welcome to the show.
வணக்கம், நன்றி.
சார், முதல்ல இந்த ஐ.எஸ்.ஐ.எஸ் இயக்கத்துல வந்து மூளை சலவை செய்து செய்யறாங்க, இது பிடிச்சிருக்கிறது ஒரு நல்ல விஷயம். பட் தமிழக அளவுல வந்து இது ஒரு கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கலாமா? ஏன்னா தமிழகம் ஒரு அமைதி பூங்காவான ஒரு மாநிலம், அங்க இந்த மாதிரி ஒரு வேரூன்றி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றது வந்து இந்த விஷயத்தை பாராட்டுறதா இல்ல பயப்படுறதானே தெரியல.
இது நிச்சயமா பார்த்தோம் அப்படின்னா NIAவை பாராட்டணும். தமிழக அரசையும் தமிழக மக்களும் பயப்படக்கூடிய ஒரு தருணமா தான் இது இருக்கு. நான் ஏற்கனவே வந்து பாத்தீங்க அப்படின்னா Basha வுடைய ஊர்வலத்தை சொல்லியிருப்பேன். இப்படிப்பட்ட நபருக்கு நீங்க ஊர்வலம் நடத்துறீங்க அப்படின்னு சொன்னால் இளைஞர்கள் திசை திருப்பப்படுவார்கள்.
கோவை குண்டுவெடிப்பு தீவிரவாதி Basha
ஆமா, ஒருத்தர் வந்து குண்டு வைக்கிறாரு, குண்டு வச்சு 58 பேருக்கு மேல இறந்து போறாங்க. இறந்து போனதுக்கு காரணமா இருந்த நபர் இறப்பிற்கு வந்து பாத்தீங்கன்னா அரசு வந்து ஏதோ மரியாதை செலுத்தி ஊர்வலம் நடத்துது அப்படின்னு சொன்னால் அதை பார்க்கக்கூடிய இளைஞர்கள் என்ன நினைப்பாங்க?
குண்டு வச்சு தமிழனை கொன்னா பெருமை போல இருக்குன்னு நினைப்பாங்க.
சோ இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா நடக்கிறதும் இதற்கு ஒரு காரணம் ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு தீவிரவாதம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து சிந்தனை அளவுல வருங்க. அந்த சிந்தனையை வந்து வலுப்படுத்துறதுக்காக கூட்டம் சேருங்க. அந்த கூட்டம் வந்து அந்த சிந்தனையை சரி சரி சரின்னு சொல்லும் பொழுது அந்த சிந்தனை மென்மேலும் வளருதுங்க. அதுக்கப்புறம் தான் அது மெட்டீரியலைஸ் ஆகுது. அதுக்கு தேவையான ட்ரைனிங் வேணும், ஆயுதங்கள் வேணும், ஆட்கள் வேணும், பணம் வேணும். இதெல்லாம் அதுக்கப்புறம் தான் மெட்டீரியலைஸ் ஆகுது. அப்படின்னா இன்னைக்கு பிடிபட்டப்பட்டவர் வந்து ஐ.எஸ்.ஐ.எஸ் தமிழகத்தின் கிளை வச்சிருக்காரு அப்படின்னா அவர் எத்தனை வருஷமா இதற்குண்டான விதையை விதைச்சிருப்பாரு யோசிச்சு பாருங்க. அப்ப எத்தனை ஆயிரம் மக்கள் அவர் வந்து மூளை சலவை செஞ்சிருப்பாரு.
Correct correct.
இது இவ்வளவு விஷயம் நடக்குது அப்படின்னா தமிழ்நாடு இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணிட்டு இருந்தது? இப்ப பாருங்க, நான் எப்பயுமே சொல்லுவேன், கரப்ஷனோ ஊழலோ மத்ததோ இதெல்லாம் வந்து சாதாரண பிரச்சனைங்க, நம்ம தீர்க்கக்கூடிய பிரச்சனைங்க. அதெல்லாம் குற்றம் தான், அதுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கணும் தான். ஆனா அதனால நாடு அழிஞ்சிரும்னு சொல்ல முடியாது. நாடுடைய வளர்ச்சி குறையும். அதனால அதை நம்ம வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். இது நாட்டையே அழிச்சிருமே, எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கிருமே. அப்ப இப்படிப்பட்ட தீவிரவாத செயலுக்கெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு நம்மளுடைய ரியாக்ஷன் இருக்கணும்? பிடிப்பட்ட பர்சனுடைய கான்டாக்ட்
இல்ல, கொடுத்த முக்கியத்துவத்தை வந்து இதுல வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபோக்கஸ் பண்றான்னு சொல்ல வரீங்களா?
இதுதான். இதை போக்கஸ் பண்றதுதான் அங்க இன்டெலிஜென்ஸோட ஃபர்ஸ்ட் வேலையே. Law and order எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குங்க. ஒரு குண்டு வெடிப்பு நடந்தா இன்னைக்கு நம்மளுடைய முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாடா போறாரு, வாங்க எங்க நாட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு. ஒரு குண்டு வெடிப்பு நடந்தா எந்த இன்வெஸ்டர் வருவாரு?
இல்ல, அது சிலிண்டர் வெடிப்பு தானே நடந்தது, கோவையில நடந்தது கூட அது ஒரு சிலிண்டர் வெடிப்பு தானே.
அதுதான் ஒரு குண்டு வச்ச தீவிரவாதிய சிலிண்டர் வச்ச அப்பாவி மாதிரி சித்தரிக்கிறது வந்து அயோக்கியத்தனம். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுனாலதான் இப்படிப்பட்ட தீவிரவாதிகளுக்கு வந்து தைரியம் வருது. தீவிரவாதத்தை இரும்பு கரம் கொண்டு அடக்கணுங்க. இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல வந்து நீங்க பிரியாணி சாப்பிடுறவங்கள எதிர்க்கல அப்படின்னா நாளைக்கு பிரியாணி சாப்பிட்டவங்க குண்டு வைப்பாங்க. எப்படி அந்த எண்ணம் வருது, அந்த சிந்தனை வருது?
அந்த மத ரீதியாக அந்த தூண்டுதல்கள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்க சொன்ன ஒரு ஹார்ஷான கமெண்டா இருக்குது, திருப்பரங்குன்றத்துல வந்து பண்ணலன்னா அது வந்து தீவிரவாதம் வரைக்கும் வளருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. ஸோ மத ரீதியா தான் அது வந்து இது பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதாவதுங்க, இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தீவிரவாதிக்கு எந்த மதமும் கிடையாதுங்க. என்னை பொறுத்தவரையில் தீவிரவாதி வந்து ஒரு நாட்டை அழிக்கிறான், அவன் எதுக்கு அழிக்கிறான்னு அவனுக்கு தெரியாது. அவனை யாரோ ஒருத்தர் மனசை வந்து சலவை செய்து அவனை வந்து ஒரு ப்ராடக்டா யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு ஒரு ஊந்துகோல் வேணும், ஒரு மோட்டிவேஷனல் ஃபேக்டர் வேணும். அந்த டிரைவிங் ஃபோர்ஸ் தான் மதம். அப்ப ஈஸியா உணர்வுன்றது மதத்தை கம்பேர் பண்ணும்போது ஈஸியா வந்துடும். இன்னும் பல பேர் வந்து பாகிஸ்தான்காரன் என்ன நினைச்சிட்டு இருக்கிறான், பாகிஸ்தான்ல இருந்து இந்தியா பிரிஞ்சு போனதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறான் உங்களுக்கு. அப்போ அப்படிப்பட்ட மக்கள் இருக்கும் வரையில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கும். இதை நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம், தேசிய சிந்தனையை கொண்டு போய் சேர்க்கணும். இந்த தேசம் என்னுடையதுன்ற உணர்வு ஒவ்வொரு குடிமகனுக்கும் வரணும். இந்த தேசத்து மேல பற்று இல்ல, உணர்வு இல்லைன்னா வெளில போகணும்னு சொல்லணும்.
தீவிரவாதிகளே வந்து பாத்தீங்கன்னா தேசத்துக்குள்ளதான் இருக்காங்க. அவர் யாரோ வெளிநாட்டுல இருந்து வந்து இங்க தங்கியிருந்து பண்றதெல்லாம் இல்லை, தமிழ்நாட்டிலே இருந்து அந்த இயக்கத்தோட சிந்தனைகளால் ஈர்க்கப்பட்டு சோ இந்த கண்ட்ரி அவங்களுக்கு வந்து சில விஷயங்களை ப்ரொவைட் பண்ணாம இருக்குது, அதனாலதான் இப்படி மூளை சலவை செய்து ஈஸியா மாறுறாங்க அப்படின்ற ஒரு கருத்து வந்து சோ இந்த விஷயங்களை நம்ம ஒழுங்கா ஃபோக்கஸ் பண்ணலன்னு நினைக்கிறோமா, இல்ல தேசத்தை எல்லாருக்கும் ஒவ்வொரு குடிமகன்களுக்கும் ப்ரொவைட் பண்ண வேண்டியது ஏதாவது கம்மியாகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவதுங்க, தேசத்துல எனக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் கிடைக்கல அப்படின்னா நீங்க வந்து சட்ட ரீதியாக போராட்டம் நடத்தலாம். சட்ட போராட்டம் பண்ண முடியலன்னா அரசியல்ல இறங்கி நீங்க போராட்டம் நடத்தலாம். இத்தனை வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஜனநாயக நாடாக தான் அன்னை பாரதம் இருக்கு. இன்னைக்கு நாட்டுல நடக்கிற பல விஷயங்கள் எனக்கு பிடிக்கலங்க, புரியுதுங்களா? நாம வந்து பேட்டி கொடுக்குறோம், சட்ட ரீதியா பேசுறோம், போராட்டம் நடத்துறோமே தவிர வேற ஏதாவது பண்றோமா? நான் திருப்பியும் சொல்றேன், இந்த விஷயங்கள் பிடிக்கலன்றது ஏதோ ஒரு நபர்கள் காரணமாக. உங்களுக்கு கட்சி ரீதியா அரசியல் ரீதியா பிரச்சனை இருக்கலாம். தேசத்தை பிரச்சனைன்னு சொன்னா அவன் இந்த தேசத்துல இருக்கிறதுக்கு அருகதை கிடையாதுன்னு சொல்றேன். உங்களுக்கு பாஜக பிரச்சனை இருக்கா, திமுக பிரச்சனை இருக்கா, அதிமுக பிரச்சனை இருக்கா, உங்ககிட்ட வாய்ப்பு இருக்கு, அதுதான் வாக்கு. எனக்கு தேசமே பிரச்சனைன்னா நீ தேசத்தை விட்டு வெளில போதான் சொல்றேன். அன்னை பாரதத்தில் இருந்து கொண்டு அன்னை பாரதத்தை பத்தி விமர்சிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். விமர்சிக்கிறதே, விமர்சிக்கணும்னு நினைக்கிறதே, அத வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து என்ன சொல்றது, கருத்து சுதந்திரம், அந்த சுதந்திரம், இந்த எந்த சுதந்திரமும் கிடையாது. தேசத்துக்கு எதிராக பேசப்படுறது எல்லாமே குற்றம் தான், தண்டனைக்குரிய குற்றம் தான். நான் வந்து போற போக்குல சொல்லுவேன், அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நீங்க சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து தொடங்குதுங்க. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் மேட்ச் நடந்தா பாகிஸ்தான் ஜெயிச்சா வெடி வைக்கிறாங்களா?
அது எந்த மாதிரி ஒரு
பாஜக கொண்டு இந்தியாவை எதிர்க்கிறாங்க.
ஆமா, பாகிஸ்தான் வெற்றி பெறுது இந்தியாவை வீழ்த்தினா பட்டாசு வைக்கிறவன் நாளைக்கு பாகிஸ்தானுக்காக குண்டு வைப்பான். என்ன மனநிலை அது? என்னுடைய தாய் தேசத்தை விட்டு கொடுத்து நான் வந்து ஒருத்தன் ஜெயிச்சிட்டா அப்படின்னு சொன்னா அட்லீஸ்ட் நம்ம தோத்துட்டுமேன்ற வருத்தம் இருக்கணும். சில நியூட்ரல் பேசுறவங்க வருவாங்க. அப்ப ஆஸ்திரேலியா மேல ஜெயிச்சா பாகிஸ்தான் எதிரி நாடா இல்லையாங்க?
அதாவது வெளிப்படையாக சொல்லணும்னா ஸ்போர்ட்ஸ்ன்றத வந்து ஸ்போர்ட்ஸை விட பாகிஸ்தானு அணுகிறது முக்கியம் அப்படின்னு சொல்றீங்கன்னா, அது பாகிஸ்தான் ஒரு ரத்தம் தோய்ந்த ஒரு வரலாறாக தான் நம்மிடமிருந்து பிரிஞ்சு போனது. அதை வந்து நம்ம அப்படிதான் அணுகணும் அப்படின்றீங்க.
ஆமா, 1947 எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சம் பேர் இறந்ததுக்கு அப்புறமா இந்த சுதந்திரம் கிடைச்சது. 1947 அன்னை பாரதம் இரண்டாக பிளவுபட்ட போது யாருங்க இறந்தாங்க? இந்தியால இருந்து பாகிஸ்தானுக்கு சென்றவர்கள் எல்லாம் சிறப்பாக சென்றார்கள். மறந்துடக்கூடாது வரலாறு. பாகிஸ்தானில் இருந்து அன்னை பாரதத்திற்கு அனுப்பப்பட்டவர்கள் கொல்லப்பட்டு பிணங்களாக அனுப்பப்பட்டாங்க. எடுத்து தகனம் பண்றதுக்கு யாரும் வரல. அன்னைக்கு வந்து அடைக்கலம் கொடுத்து தகனம் பண்றது RSS. அப்ப நம்மவர்களை கொன்று அனுப்பிய பாகிஸ்தான் என்னைக்குமே எதிரிதான். அது ரத்தத்துல இருக்கணும். பாகிஸ்தானும் நாடு தானே, அங்க இருக்கிறவனும் மனுஷன் தானே. இங்க இருந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து டர்க்கில ஒரு நடந்தா பேசுவீங்க, பாலஸ்தீன்ல நடந்தா பேசுவீங்க, பக்கத்துல இருக்க பங்களாதேஷ்ல இந்துக்கள் கொல்லப்பட்டா பேச மாட்டீங்க. அப்ப அவன் மனுஷன் இல்ல. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விஷயமும் ஒண்ணு சேர்ந்துதான் இப்படிப்பட்ட தீவிரவாதிகளுக்கு வசதிகரமா மாறிடுது.
இல்ல, இப்ப வந்து நம்ம தீவிரவாதிகளுக்கு வந்து பேசும்போது அது ஒரு ஊன்றுகோலாக மதம் இருக்கிறது அப்படின்னு சொல்றீங்க. இப்ப நீங்க பேசக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா இந்துக்களுக்கு ஒண்ணு நடக்குது, இந்துக்களுக்கு ஒண்ணு பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க. சோ அது நீங்களும் ஒரு மத ரீதியான அரசியல்
இந்து ஒரே ஒரு ஹிந்து குண்டு வச்ச ஹிந்துவை காட்டு, வரலாறுல காட்டு. 1000 வருஷம் வரலாறு,
இல்ல, அப்படி கிடையாது. இது வரைக்கும் வைக்கல, நாளைக்கு இதே மாதிரியான அரசியல் அப்படின்றது வந்து இந்துக்களையும் அதை நோக்கி நகர்த்தி விடாதா?
1000 வருஷமா வந்து நம்மளை அடிமைப்படுத்தி ஆண்டிய அரேபியனுக்கே வைக்கல. 400 வருஷமா நம்மளை சித்திரவதை பண்ணி ஆங்கிலேயனுக்கு வைக்கல. ஒவ்வொரு இந்துக்கும் தெரியும் இது நம் தேசம் என்று. அப்படி எவனும் பண்ண மாட்டான். அப்படி பண்ணாம இந்துவே கிடையாது. ஒரு இந்து இதுவரைக்கும் 1000 வருஷத்துல ஒரு தேசத்தை பிடிச்சு அந்த தேசத்தை வந்து அடிமைப்படுத்துறான் சொல்லுங்க பாப்போம்.
இங்க
அந்தந்த தேசத்துடைய வளர்ச்சிக்கு அங்கங்க பாடுபடுறான். நான் இங்க மதத்தை கொண்டு வர விரும்பல. ஆனால் ஒரு தேசத்துல இருந்துகிட்டு இந்த தேசத்தை எதிர்ப்பேன்னு சொன்னால் எதிர்ப்பதற்கு என்ன காரணமாக இருந்தாலும் அவர்கள் இந்த தேசத்தை விட்டு வெளியேற்றப்பட வேண்டியவர்கள். உங்களுடைய விமர்சனங்கள் எல்லாம் கட்சிகள் மேலும் ஆட்சிகள் மேலும் இருக்கணுமே தவிர தேசத்தின் மேல் இருக்கக்கூடாது. தேசம் எனக்கு என்ன பண்ணுச்சு, தேசம் எனக்கு என்ன கொடுத்துச்சு, நீங்க என்ன தேசத்துக்கு பண்ணீங்கன்றதுதான் தேவை. தேசம் உங்களுக்கு எதுவுமே பண்ணலன்னாலும்
இல்ல, ஒரு ஆட்சியாளர்களாகட்டும், இருக்கிற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களாகட்டும், அவங்க எல்லாமே தான் அந்த தேசத்தோட ஒரு பார்ட்டா இருக்கிறாங்க, அந்த சிஸ்டத்தோட ஒரு பார்ட்டா இருக்காங்க. அவர்கள் மூலமாக ஒருவேளை நீதி கிடைக்கல. ஏன்னா நம்ம பாக்குறோம் கோத்ரா ரயில் எரிப்பு, அந்த குஜராத் கலவரங்கள், இதுல இருந்து பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் நிறைய தீவிரவாதத்துல வந்து நுழைஞ்சிருக்கிறது அப்படின்லாம் நம்ம செய்திகள் எல்லாம் படிச்சிருக்கிறோம். சோ அந்த மாதிரி ஒரு நாடே நம்மளுக்கு எதிராக இருக்குது அப்படின்ற ஒரு மனநிலைமையில அவங்க அந்த ஃபோர்ஸ்ல அவங்க போடுறதா இருக்குமோ ஒருவேளை?
1939ல நாட்டை ஆண்டுட்டு இருந்தவங்க யாருங்க? பாரத தேசத்தை
பிரிட்டிஷ் தான் இருந்தாங்க,
தலைவர் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் பாரத தேசத்தை எதிர்த்தாரா, இல்ல ஆட்சியை செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஆங்கிலேயனை எதிர்த்தாரா?
ஆங்கிலேயர்களே தான் இருந்தாங்க.
உங்களுக்கு ஒரு ஆட்சி பிடிக்கல, ஒரு ஆட்சி பிடிக்கல, ஆட்சியாளனை எதிர்ப்பு தெரிவிக்கிறது பிரச்சனையே இல்லையே சார்.
பாரத
நம்ம ஆட்சிக்கு வரோம் சார், எங்களை பிடிக்கலன்னா நீங்க விமர்சிங்க, எதிர்ப்பு தெரிவிங்க, வாக்களிக்காதீங்க, அது உங்களுக்கு உரிமை இருக்கு. தேசத்தை எதிர்ப்பதற்கும் விமர்சிப்பதற்கும் உங்களுக்கு இல்ல, எவனுக்கும் உரிமை கிடையாது.
சார், நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க தேசிய சிந்தனை அப்படின்னு ஒண்ணு இருக்கும்ட்டு. ஆனாகப்பட்ட தேசிய சிந்தனை கொண்ட ஒரு மிகப்பெரிய தேசியவாதின்னு பாத்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்கள் வந்து சொல்லலாம். அவரே வந்து தேசிய சிந்தனையாக இருந்தாலும் இந்து மதம் என வந்து ரொம்ப பிற்படுத்தப்பட்ட ஒரு இதுவாக பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்துக்களுக்குள்ளேயே இந்த மாதிரி ஒரு திங்கிங் இருக்கும்போது மாற்று மதத்தினருக்கு இந்த மாதிரி திங்கிங் வருவது ஒரு காமனான விஷயம் தானே?
அதாவதுங்க, இந்த கலாச்சாரத்துல ஒரு விஷயம் வந்து தவறா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை தவறை எதிர்த்து போராடுறதா ரீஃபர்மேஷன்.
ம் ம் ம்
நான் வந்து இந்த சமுதாயத்துல பயணிக்கிறேன், எனக்கு இந்த சமுதாயம் பிடிக்கும், இந்த கலாச்சாரம் பிடிக்கும், இதுல ஏதோ ஒரு விஷயம் என்னை வந்து பாதிக்குது, என்னை போன்ற பல பேருக்கு இந்த பாதிப்பு ஏற்படுது, ஏதோ ஒரு புரிதல் இல்லாதனால இந்த விஷயம் கொண்டு வந்துட்டாங்க, அதை மாத்தணும்னு நினைக்கிறது ரிஃபர்மேஷன்.
ம் ம் ம்
அவர் மட்டும் இல்ல, பல ஆன்மீக தலைவர்கள் பண்ணியிருக்காங்க. ராமானுஜர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓம் நமோ நாராயணன்ற மந்திரம் வந்து எல்லாருக்குமே தெரியணும்னு சொல்றது அந்த காலத்துல ரிஃபர்மேஷன்.
ம் ம் ம்.
ஆதி சங்கராச்சாரியர் பண்ணது ரிஃபர்மேஷன். ஆனா தேசத்தையோ தெய்வத்தையோ இந்த கலாச்சாரத்தையோ வெறுத்தாங்களா எதிர்த்தாங்களா சொல்லுங்க?
ஓகே. இல்ல, பட் நான் சில பேரை நான் வந்து பார்த்திருக்கேன், தீவிரவாதிகளுக்கு முட்டு கொடுப்பவர்கள் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அதாவது முட்டு கொடுக்குறோம்னே தெரியாம கேள்வி கேட்கறத நினைச்சு பண்றாங்க. பகத்சிங் போன்றோர் இல்ல உங்களுடைய கட்சி கொள்கை தலைவரான நேதாஜி போன்றவரை வந்து ரெவல்யூஷனரி Terrorist அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அவங்களுடைய கொள்கை வந்து போராடுவது அப்படின்றதானே தவிர ரெவல்யூஷனர் பேசுறவங்க எல்லாமே கூட Terrorist, அவங்களே வந்து Terrorist தான் பிராண்டு பண்ணாங்க. நாங்க பண்றதையும் டெரரிஸ்ட்னு சொல்றாங்க, பட் நாங்க ஒரு நோபல் காஸ்க்காக பண்றோம் அப்படின்ற மாதிரி இவங்க நினைச்சுன்னு இருக்கிறாங்க. ஸோ அது எந்த இடத்துல அடிப்படையில் அவங்க ஒரு தப்பு பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன், பகத்சிங் அவர்களோ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களோ ஆட்சியாளர்களை எதிர்த்தாங்க.
பட் ஆட்சியாளர்களை எடுத்தாலும் அவங்க கையாண்ட முறை அப்படின்றது வந்து அப்பாவி மக்கள் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தானே இருக்கு.
நம்
அது ஒரு டெரரிசம்ன்றத பிராண்ட் பண்றாங்க.
மக்களுக்கு வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர் குண்டு வச்சாரு. மக்களை திரட்டினாங்க, அரசாங்கத்தை எதிர்த்தாரு, ஆட்சியாளனை எதிர்த்தாரு, அந்நிய தேசத்திலிருந்து வந்து நம்மளுடைய நிலப்பரப்பை ஆண்டுட்டு இருக்கிறாங்கன்னு விடுதலைக்காக போராடினாரு.
இல்ல
அவர் எந்த இடத்துல தேசத்தை எதிர்த்தாரு, தேசத்தை எதிர்த்தாரு, அப்பாவி மக்களை கொன்னாரு?
ஒரு பயங்கரமான வே வந்து அவங்க சூஸ் பண்ணாலும் அது தேசத்திற்கான ஒரு வேயாக இருந்தது அப்படின்னு சொல்றீங்க.
தேசத்திற்கான ஒரு வேயா இருந்தது. இன்னொன்னு சொல்ற பாருங்க, சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் வந்து இங்கிலாந்துக்கு போய் எனக்கு இந்தியா வேணும்னு கேட்டிருந்தா தப்பானா தப்பு. இங்கிலாந்துக்கு போய் இந்துக்கள் அங்க ஆக்கிரமிக்கணும், இந்தியர்கள் அங்க ஆக்கிரமிக்கணும்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா தப்பானா தப்பு. நம் அன்னை பாரத தேசத்தில் அந்நியர்கள் வெளியேற்றப்பட வேண்டும் என்று நினைத்தால் அது எப்படி தீவிரவாதமாகும்? நீங்க பாரத தேசத்துல இருந்தால் பாரத தேசத்தை சார்ந்தவனா இருக்கணும்.
அந்த பேசிக்கே புரிஞ்சுக்கலன்னு சொல்றீங்க.
ஆமா, நான் இந்த நாட்டுல இருக்கேன், இந்த நாட்டுடைய கலாச்சாரத்துல வாழ்றேன், இந்த நாட்டுல இருந்து சோறை சாப்பிட்டு நான் ஏதோ ஒரு நாட்டுக்காக இந்த நாட்டை எதிர்க்கிறேன்னா அதுக்கு பேர் வந்து போராட்டம் கிடையாது, அதுக்கு பேரு துரோகம். நீங்க அந்த நாட்டுல இருந்து இந்த நாட்டை எதிர்க்கிறீங்கன்னா அது வேற. நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, இன்னைக்கு பாகிஸ்தான்ல பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை இந்தியாவை எதிர்க்குது அப்படின்னு சொன்னால் பாகிஸ்தானில் இருப்பதனால் அந்த குழந்தை பண்றது நான் தீவிரவாதம்னு சொல்ல மாட்டேன். ஆனா நாம அந்த குழந்தையை அழிக்கணுமா நினைச்சா ஆமா, நம்மளோட எதிரி,
குறைந்தபட்சம் நீ விசுவாசமாக இரு, ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரியாக நம்ம சண்டை போடலாம்னு சொல்றீங்க.
அவ்வளவுதான். ஆனா நான் இந்தியாக்குள்ளேயே இருந்து இந்தியாவை எதிர்க்கணும்னு நினைக்கிறேன், அழிக்கணும்னு நினைக்கிறேன்னா எதிரி கூட கிடையாது, துரோகி. எதிரிய கூட விட்டு வச்சிடலாம், துரோகியை விட்டு வைக்க முடியாது. துரோகியை விட பெரும் துரோகம் தான் இந்த தீவிரவாதம்.
நான் அம்பேத்கருடைய பெயரை குறிப்பிட்டதால் இந்த கேள்வியும் நம்ம கேட்க வேண்டியதா இருக்குது. திருமாவளவன் அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்கார். அதாவது கவர்னர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தலித் ஒருவர் தமிழகத்தின் முதலமைச்சராக வரணும்ட்டு. எல்லாருமே எதிர்பார்த்தாங்க, திருமாவளவன் அவர்கள் முதல்ல ஆதரவு தெரிவிப்பாருன்னு எதிர்பார்த்தாங்க. திடீர்னு பார்த்தா திருமாவளவன் அவர்கள் இது அப்பட்டமான வலதுசாரி அரசியல் நாடகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது நாடகமாங்க? இல்ல, முதல்ல வலதுசாரி அரசியல் தானே இது, கரெக்ட் தானே? ஓரளவுக்கு ஒரு கரெக்டா தானே சொல்றாரு.
அதாவதுங்க, கவர்னர் அவர்கள் வந்து ஒரு தலித் முதலமைச்சராக வரணும் அப்படின்னு ஏன் சொல்றாருன்னா, இன்னும் இங்க இருந்து ஜாதிய வேற்றுமை இருக்கு, சமூக நீதி நீங்க பேசப்படுதே தவிர நடைமுறையில் சமூக நீதி இல்ல. நீங்க ஜாதி பார்த்துதான் சீட்டு கொடுக்குறீங்க, இந்த கட்டமைப்புகள் எதிர்க்கப்பட வேண்டியது. அப்போ சமூக நீதினா என்னங்க? என்னை பொறுத்தவரையில் பாத்தீங்க அப்படின்னா வலிமை உள்ளவன் வல்லவன், அவன் தான் தலைவன்.
கரெக்ட்.
அவன் எங்க பிறந்தான் யாருக்கு பிறந்தான்றதெல்லாம் தெரியாது, தேவையில்லை.
அவர் வந்து தலித்தா இருக்கலாம், தலித் அல்லாதவர்களாம் திறமை இருக்கு, வலிமை இருக்கு, வல்லமை இருக்கு, நாட்டு மேல பற்று இருக்கு, நாட்டு மக்களை வழி நடத்தக்கூடிய வலிமை இருக்குன்னா அவர் தான் தலைவன்.
திறமை.
இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் எந்த ஜாதி யாருக்கு தெரியும்? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் எந்த ஜாதி யாருக்கு தெரியும்? தலைமை பண்பிற்கு தலைவர்களாக நாட்டிற்கு தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களாக இருக்காங்க, தலைவர்களா இருக்காங்க. இந்த ஜாதியில பிறந்ததுனால அப்படின்னு சொன்னாலே தப்புன்ற, அது எந்த ஜாதி எடுத்தாலும்.
கரெக்ஷன் நான் சொல்ல விரும்புறேன். நரேந்திர மோடி அவர்கள் எந்த ஜாதின்னு நிறைய பேருக்கு தெரியல, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் எந்த ஜாதின்னு தெரியல, காந்தி, நேரு ஆகியோர் பலருடைய ஜாதி வந்து நம்மளுக்கு தெரியாது. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய ஜாதி என்ன, குலம் என்ன, கோத்திரம் என்ன அப்படின்றது மட்டும் ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது அனைத்து மக்களுக்காகவும் வாழ்ந்த தமிழ்நாட்டில் நம் தலைவரை ஆதரித்து கட்சியை வந்து வலுப்படுத்திய Pasumpon Muthuramalinga Thevar அவர்களை ஜாதி தலைவராக மாற்றியது திராவிட அரசியல். ஒட்டுமொத்த தமிழக விடுதலைக்காக போராடிய வ.உ. சிதம்பரனார் அவர்களை ஜாதி தலைவராக மாற்றியது திராவிட அரசியல். ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்று சொல்லி சுதந்திர போராட்டத்தில் மக்களை திரட்டிய Bharathiyar அவர்களை ஜாதி தலைவராக மாற்றியது திராவிட அரசியல்.
அதே தலித்தை முதலமைச்சராக உட்கார வைக்காமல் இருப்பதும் திராவிட அரசியல் தானா?
ஆமா,
ஏங்க, இப்ப திருமாவளவன் போனார்னா அமைச்சர் சோஃபால உட்காரும் போது கெத்தாக தைரியமாக பிளாஸ்டிக் சேர்ல வந்து அவர் உட்கார்ந்து இருக்காரு. இன்னும் திராவிட அரசியல் வந்து அவங்க மட்டுப்படுத்தியே வச்சிருக்குன்னு சொன்னேன்னு அர்த்தம்.
உண்மையிலேங்க திராவிட அரசியல். அதாவது நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு ஜாதியை பார்க்காம சீட் கொடுக்குறாங்களா? சீட் கொடுக்கல. நீங்க வந்து அட்லீஸ்ட் இந்த பெரிய இடத்துல ஜாதியை ஒழிச்சிட்டீங்க, சிஎம்மா உட்காரதுக்கான ஜாதியை ஒழிச்சிட்டீங்க. நான் அதை மறுக்கல, ஏற்கிறேன். எம்எல்ஏ லெவல்ல இன்னும் வச்சிருக்கீங்க, மினிஸ்டர் லெவல்ல இன்னும் வந்து ஜாதியை பாக்குறீங்கல்ல.
மினிஸ்டர் லெவல்ல
அப்ப சமூக நீதினு எங்க பேச முடியும்? ஏன் யாருக்கு திறமை இருக்கோ, யாருக்கு வலிமை இருக்கோ, யாருக்கு ஆற்றல் இருக்கோ அவர்கள் தாங்க தலைவர். நான் மேல குறிப்பிட்ட தலைவர்களும் நான் கொண்டாடல, அவர் எந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்றதுக்காக நான் கொண்டாடல, இந்த தேசத்திற்காக தன்னை அர்ப்பணித்தவர்கள் என்றதால கொண்டாடுறேன்.
இல்ல, பட் அவர்கள் நாடகம்
இப்படிப்பட்ட தலைவர்கள் உருவாகும் பட்சத்தில், தேசிய சிந்தனையோடு இந்த தலைவர்கள் உருவாகும் பட்சத்தில் ஜாதிய வேற்றுமைகள் தானாக ஒழிஞ்சிடும்.
இல்ல, பட் திருமாவளவன் அவர்கள் வந்து இது வலதுசாரி நாடகம், அப்பட்டமான ஒரு நாடகம்ன்ற மாதிரி சொல்றாரு. இது வாக்குகளை பறிப்பதற்காக ஒரு சூழ்ச்சி அப்படின்றாரு.
ஏன்னா அவருக்கு ஒரு பயம், நம்ம தானே தலித் தலைவர்னு சொல்லிட்டு இருக்கிறோம், இன்னைக்கு புதுசா ஒருத்தர் வந்து தலித் முதலமைச்சர் ஆகணும்னா நம்ம பின்னாடி இருக்கிற மக்கள் அங்க போயிருவாங்களோன்ற பயத்தின் வெளிப்பாடு. நம்ம
ஏன் அப்படி ஏன் அவரு நானே முதலமைச்சர் ஆவான்னு நினைக்கலாம் இல்ல திருமாவளவன்?
அப்படி நினைச்சிருந்தா அவரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்க மாட்டார். அப்படி ஆகாதுன்னு அவருக்கு தெரியும்ல.
அவர் முதலமைச்சராக நிற்பதற்குண்டான வாய்ப்பு திமுக ஏற்படுத்தி கொடுக்காதுன்னு அவருக்கு தெரியும். திமுகவை விட்டு வெளியேற தனக்கு அரசியல் எதிர்காலம் இல்லைன்னு அவருக்கு தெரியும். அதனால அந்த அந்த ஒரு விஷயம் வந்து தனக்கானது இல்லைன்னு அவருக்கு தெரிஞ்சதுனாலதான் அவர் எதிர்க்கிறார்.
திமுக விட்டு வெளியே வரமாட்டார். இப்ப விஜய் அவர்கள் வந்து ஆட்சியில் பங்கு கொடுப்போம் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டாரு. சோ அதை நம்பியாவது திருமாவளவன் அவர்கள் வரமாட்டார். அவர் பின்னாடி எவ்வளவு பெரிய சமுதாயம் இருக்குது, எவ்வளவு பெரிய இளைஞர் படை அவர் பின்னாடி இருக்குது, அவர் வரமாட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆட்சிக்கு வந்தாதானங்க அவர் பங்கு கொடுப்பாரு. அவர் ஆட்சிக்கு வரணும்ல.
எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் விடுங்க, ஒரு எலெக்ஷன் ஃபேஸ் பண்றதுக்காக ஒரு நம்பிக்கையோட வருவாருல்ல.
மக்கள் நல கூட்டணி வந்து ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்
இல்ல விஜய்க்கு ஞாபகம் இருக்குமா, இல்ல திருமாவளவன் ஞாபகம் இருக்குமா?
எல்லாருமே. ஆனா அந்த ஒரே ஒரு மாற்றம் என்னன்னா, Vijayakanth அவர்கள் நல்லவர். இன்னைக்கு அந்த நல்ல அப்படின்றதே இல்லை. அதனால இந்த கூட்டணி அப்படி ஒண்ணு அமைஞ்சால் அது வந்து புறக்கணிக்க வேண்டிய கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி, அழிக்கப்பட வேண்டிய கூட்டணி.
திருமாவளவன் அவர்களுக்கே வந்து ஒரு தலித் முதல்வர் ஆகணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சா? அவருடைய சொந்த சுயலாப அரசியலுக்காக அந்த உயர்ந்த கொள்கையை வந்து அவர் தியாகம் பண்ணாருன்னு.
அவர் என்னைக்கு வந்து திமுகவோட கூட்டணி சேர்ந்தாரோ அன்னைக்கு அந்த அந்த கொள்கையை விட்டுட்டார்ல.
ஓகே,
அதாவதுங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் என்ன சொல்றேங்க, தலித்து தலித் அல்லாதர் அப்படின்ற விஷயமே நான் வந்து பேசல. ஏன்னா தேசிய சிந்தனையை பொறுத்தவரையில் அனைவரும் அன்னை பாரத தாயின் பிள்ளைகள் தான். இன்னைக்கு நீங்க ஒரு அஜெண்டாவோட வரீங்க, நான் வந்து தலித்திய தலைவனா என்னை முன்னிறுத்தணுன்ற ஒரு அஜெண்டாவோட வரீங்கன்னா, நீங்க யாருக்காக நிக்கிறீங்களோ அந்த மக்களுடைய பிரச்சனைக்காக நீங்க குரல் கொடுத்துட்டு இருக்கீங்களான்னு கேக்குறேன். வேங்கை வயல் பிரச்சனைக்கு திருமாவளவன் அவருடைய கருத்து என்ன?
இப்பதான் கடுமையாக எதிர்த்திருக்கிறாரு. சிபிசிஐடி விசாரணையில வந்து எங்களுக்கு இது இல்லை, சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லியிருக்காரு.
இந்த ஆட்சியில தானே நடக்குது. எதிர்த்து போராடி வெளியில வர வேண்டியது தானே. கொள்கையை விடவா பதவி முக்கியம்?
இல்ல பதவியும் என்ன இருக்கிறாரு திருமாவளவன் அவர்கள் தெரியல. எம்பி பதவியை விட்டாலும் ஆட்சியிலும் பங்கில்லை, அதிகாரமும் எதுவும் இல்லை அப்படின்னும் பொழுது அந்த எம்பி பதவிக்காக மட்டும்தான் இருக்கிறாருன்னு நீங்க குற்றம் சாட்டுறீங்களா?
ரெண்டு சீட் எனக்கு வேணாங்க தூக்கி போட்டுட்டு வர வேண்டியது தானே.
வேங்கை வயல் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் பாராளுமன்ற தேர்தலும் நடந்தது.
ஆமா, எனக்கு இந்த பதவி எல்லாம் தேவையில்லை, நான் வந்தது என் மக்களுக்காக அப்படின்னு வர வேண்டியது தானே. அப்படி வரலன்னா நீங்க எதுக்காக வந்தீங்கன்ற கேள்வி எழுப்பப்படும்.
நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஒருவேளை திருமாவளவன் அவர்கள் சண்டை போட்டுக்கொண்டு வெளியே வந்து வேங்கை வயல் இருக்கக்கூடிய அந்த பாராளுமன்ற தொகுதியில் தனித்து நான் போட்டியிடுகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அவருடைய இமேஜ் அப்படின்றது வந்து பெருவாரியாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
பாரு பாரு, வெற்றி தோல்விக்காக கொள்கையை நிர்ணயிக்க கூடாதுங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், தேசிய சிந்தனை தமிழ்நாட்டுல தேசிய சிந்தனை இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி.
நாளைக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்றதுக்காக நான் தேசிய சிந்தனை சொல்லல. இந்த கொள்கை தான் நம்முடைய கொள்கை. ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி, எப்போ வந்து இதுக்கான கொள்கைக்கு மக்கள் மாறுறாங்களோ அன்னைக்கு வெற்றி தானா வரப்போகுது. நம்ம ஜெயிக்கணுன்றதுக்காக கூடாது, கொள்கைக்காக நம்ம வெற்றிக்கு நோக்கி பயணிக்கணும்.
ஆனா கொண்ட
அதுதான் நம்ம சொல்றோம்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. ஆக்சுவலா இன்னைக்கு வீடியோ வந்து நேயர்களே ரொம்ப முக்கியமான வீடியோவா நான் நினைக்கிறேன். நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான வீடியோ. காரணம், பொதுவாக நம்ம தேசிய விஷயத்தை பற்றி நிறைய பேசினாலும் இன்றைய தினம் தமிழகத்தில் நடந்த அந்த NIAவோட ரெய்டு அப்படின்றது தமிழகத்தில் எந்த அளவுக்கு பேசுபொருளாகும் அப்படின்றது முதலில் நாம் பார்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா ஒரு குண்டு வெடிப்பை சிலிண்டர் வெடிப்பு அப்படின்னு தமிழக அரசு வந்து கூறும்பொழுது தமிழகத்தில் ஐ.எஸ்.ஐ.எஸ்க்கு ஒரு கிளை மாதிரி திறந்து இப்படி ஒரு வேலையெல்லாம் பார்த்துருக்காங்கன்றது மெயின் ஸ்ட்ரீம் மீடியால எந்த அளவுக்கு ஒரு டாக் ஆஃப் the டவுனா இருக்க போகுது அப்படின்றது நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் சசிகிரண் அவர்கள் கூறிய ஒரு கருத்தை நானும் ஸ்ட்ராங்கா வழிமொழியணும்னு நினைக்கிறேன். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களாகட்டும், பகத்சிங் ஆகட்டும், ஆயுத போராட்டம் செய்தாலும் அது தேசத்திற்கான போராட்டமாக இருந்தது அப்படின்றதுதான் முக்கியம். சோ ஆயுத போராட்டம் தான் நீங்க செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, தேசத்திற்காக ஆயுதம் ஏந்தி போராடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா ஆர்மியில சேரலாம். மற்ற தேசம் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா கூட எல்லையை காக்கும் ராணுவ வீரராக நீங்க இருக்கலாமே தவிர தேசத்திற்கு உள்ளேயே இந்த மாதிரி போராட்டம் பண்றது, தேசத்திற்கு எதிரான போராட்டம் பண்றது அப்படின்றது தவறான விஷயம் அப்படின்றத சசிகிரண் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். அண்ட் கடைசியாக நம்மால் அரசியல் பேசாமல் இருக்க முடியாது. திருமாவளவன் அவர்கள் எப்படி தன்னுடைய கொள்கையை விட்டு விட்டு இருக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். வேங்கை வயல் நடந்தும் பெரிய அளவுக்கு ஏன் கண்டனம் தெரிவிக்கவில்லை? இப்பொழுது தலித் ஒருவர் முதலமைச்சர் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றது கூட மறுக்கிறாரா திருமாவளவன் அவர்கள் அப்படின்ற ஒரு கருத்தையும் அவர் எழுப்பியிருக்கிறார். சோ நம்மளுடைய கருத்தும் இதுவாகத்தான் இருக்கிறது. தமிழகத்தில் நிச்சயமாக தேசிய சிந்தனை அப்படின்றது வளரும் பொழுதுதான் தமிழகத்தின் பல்வேறு பிரச்சனைகளுக்கான ஒன் ஸ்டாப் சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்றது நம்மளுடைய நம்பிக்கையாகவும் இருக்கிறது. நிச்சயமாக சசிகிரண் அவர்களுடைய மேலும் பல கருத்துக்களை நாம் கேட்க ஆவலாக உள்ளோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி சார், வணக்கம்.
நன்றி. நன்றி.